Hi friends, welcome to Delta Samayal. நல்லா காரசாரமாக ஒரு சிக்கன் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நல்லா காரசாரமாக டேஸ்டான சிக்கன் கொண்டாட்டம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக போட்டு எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹாஃப் லெமனோட ஜூஸை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இவங்க கூட அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது மாதிரி மேரினேட் பண்ண சிக்கன் பார்த்திங்கன்னா குறைச்சலாக ஒரு 30 நிமிஷம், அதிகபட்சமாக ஒரு 1 ஹவர் வரலாம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இதை அப்படியே நம்ம வந்து ரெஸ்ட்டில் வச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட்டான பிறகு சிக்கனை பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 வரமிளகாயை இது மாதிரி ஃப்ரை பண்ணி மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயில் ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிள்ளையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணியோடு போட்டால் ரொம்ப வெடிக்கும், அதனால் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமாட்டி கருவேப்பிள்ளை ஆயிலில் சேர்த்துக்கோங்க. இது கார்னிஷ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் நம்ம இது ரெண்டையும் ஃப்ரை பண்ணி தனியாக மாற்றி வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லாவே நமக்கு ஊறி கிடச்சிருக்குது. இது எல்லாத்தையும் வந்து ஒன் டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மிளகாய் வறுத்த அந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கன் பீசஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னொரு டைம் நம்ம குக் பண்ண போகிறதில்ல, அதனால ஃப்ரை பண்ணும் போதே இதை நல்லாவே உள்ளார வேகிற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இவங்களை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்சும் சிக்கன் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ண பிறகு நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா எண்ணெய், அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இது மாதிரி ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை 2ஆக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தையும் இது மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமே ஃபுல்லும் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த குவான்டிட்டிக்காக நான் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வருங்க. இது கூடயே கருவேப்பிள்ளையும் சேர்த்து எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா காரசாரமாக வேணும்னா பச்சை மிளகாய் கூட வந்து நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு மிளகாய்த்தூளில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டொமேட்டோ கெச்சப் வேணான்னு நினைக்கிறவங்க நல்லா பழுத்த தக்காளியில் ஒன்றை வந்து வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு அதை வந்து அரைச்சி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ இவங்க எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி க்ரீமி டெக்ஸ்சர் வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. தண்ணி எல்லாம் வற்றி நல்லா ஒரு க்ரீமியாக நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு half teaspoon chilli flakes add பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த வரமிளகாய் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி கிளறும்போது லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நமக்கு அடி பிடிக்காமல் சிக்கன் கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட நல்ல காரசாரமான டேஸ்டான Kerala special chicken kondattam ready. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.